நாம நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கிரியைகளை செய்யணும். என்ன கிரியை செய்யணும்? முதல்ல யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 48 50 வசனங்களை வாசிங்களேன்.
அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான்.
ஆமென். ஆ.
yahshua அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே,
ஆமென். பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னே
நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும் போது
நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கிற போது உன்னை கண்டேன் என்றார்.
உன்னை கண்டேன் என்றார்.
50 வாசிங்கம்மா.
yahshua அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலே விசுவாசிக்கிறாய், இன்னும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார்.
ஆ. ஆமென். ஆமென். இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, yahshua மேசியாவுடைய கிரியை இங்க இருக்குது. என்ன அப்படின்னா, பிலிப்பு போய் ஒருத்தனை கூப்பிடுறான், அதனால அவன் வந்தான். இப்ப yahshua சொல்றார், நீ பிலிப்பு கூப்பிட்டனால வந்த, நான் உன்னை பிலிப்பு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே உன்னை கண்டாச்சு. இவருடைய வேலை என்ன? மனநிலை அறிகிற வேலை. நீ போய் அவர்கிட்ட ஒண்ணுமே சொல்லக்கூடாது. பாஸ்டர் பாஸ்டர் எனக்கு கொஞ்ச நாளா பிசாசு போராட்டம், எனக்காக கொஞ்சம் ஜபிக்கும், இது இல்லை வேலை. நீ போனேன்னா உன்னை பார்த்துட்டு உனக்காக ஜெபம் பண்ணிட்டு உன்னுடைய ஆசாரியன் உனக்கு சொல்லணும். முடியுமா? மனநிலை அறிகிற yahshua மேசியாவுடைய குணாதிசயம் இன்றிருக்கிற ஆசாரியனிடத்தில் இருக்கணும், இல்லது உன்னிடத்தில் இருக்கணும். அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வருகிற உன்னிடத்தில் இருக்கணும். முடியுமா? இல்லையே. அப்புறம் எப்படி அவர் செய்த அதே கிரியை நீ செய்வ? ஆமென். ரெண்டாவது வேதம் சொல்லுகிறது, அற்புத அடையாளங்களை அவர் செய்தார். அற்புதங்கள் செய்றீங்களா? நீ அற்புதம் செஞ்சே ஆகணும், நீ செஞ்சாகணும். உன்னுடைய தகுதிக்கேற்ற அற்புதங்களை நீ செய்யணும். Praise yahshua. விசுவாசத்தோட யாவாகிய yahshua மேசியா உள்ள நம்பிக்கையில நீ ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணி பாரு. ஆனா அதுல சுயநலம் இருக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்காக உன்னுடைய சொந்தக்காரனுக்காக இல்லை, அவனால் எந்த விதமான பலனும் உனக்கு வராது என்று தெரிந்த பிறகு நீ அதற்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு நீ ஜெபித்தால் அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். ஆனா செய்ய மாட்ட தெரியுமா? ஆமா, இவளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணி இவனுக்கு வேண்டி ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இதுக்கு வேண்டி உபாசம் இருக்கணுமா?
இவனுக்கு வேண்டி நான் ஜெபம் பண்றதுனால எனக்கு என்ன பலன்? யோசிப்பியா இல்லையா? அந்த காரியம் நடக்காது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உனக்கு எந்த நன்மையும் உண்டாகாதபடிக்கு, எந்த பலனும் உனக்கு உண்டாக கூடாது, அப்படிப்பட்டவனுக்காக நீ ஜெபிக்கணும். முடியுமா? பழக்கம் கூட இருக்கக்கூடாது. ஃப்ரெண்டா இருந்து ஜெபிக்கிறது இல்ல, பாசக்காரனா இருந்து ஜெபிக்கிறது இல்ல. அறியாத ஒருவனுக்காக, உன்னை மதிக்காத ஒருவனுக்காக, உனக்கு தீங்கு செய்யும் ஒருத்தனுக்காக அவனுடைய கஷ்டத்தில் நீ ஜெபித்தால் அவனுக்கு விடுதலை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ போராடினால் உன்னால் அற்புதம் செய்ய முடியும். Praise yahshua. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு என்ன இல்ல, அதுக்குள்ளால் நம்ம கடந்து போறது இல்லை. ஏன்னா நோய்களை குணமாக்குறதுக்காக என்னைக்காவது யாராவது பிரயாசப்பட்டிருக்கீங்களா? yahshua செஞ்சார்ல, நோயை குணமாக்கினார்ல, செத்தவனுக்கு உயிர் கொடுத்தாரு. அதை மட்டும் நீ செய்யாத, உன்னால முடியாது, ரைட் விட்டுட்டேன். நோயே குணமாக்க முடியல, அப்புறம் செத்தவனுக்கு உயிர் கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அந்த இதுல போக வேண்டாம், நோயவாது குணமாக்கிறதுக்கு ஜெபம் பண்ண. அப்ப அற்புத அடையாளங்கள் செய்யணும். மூணாவது ஒரு காரியம், போதனை, உபதேசம். எனக்கு தெரிஞ்சு yahshua மேசியாவுடைய போதனை ஆகிய நியாயப்பிரமாணத்தில் 613 கற்பனைகள் உண்டு. 613 கற்பனைகள் உண்டு. அதை எளிமையாக்க 10 கற்பனையாக்கினார். அந்த யாவாகிய தேவன் இந்த பூமியில் கடந்து வந்த போது சொன்னார், நான் நியாய பிரமாணத்தை ஒழிக்க வரவில்லை, நிறைவேற்ற வந்தேன் என்று சொல்லி அந்த 10 பிரமாணத்தை 2 பிரமாணமாக மாற்றினார். 6-4 என்கின்ற கணக்கில் அதை பிரித்தார். 6-4 என்கின்ற கணக்கில் பிரித்த போது அந்த கணக்கு என்ன ஆனது என்று சொன்னால், சர்வ வல்லமையுள்ள யாவாகிய yahshua மேசியா மனிதனை நேசிப்பதும் தேவனை நேசிப்பதும் என்கின்ற முறைமையின்படி கற்பனையை இரண்டாக பிரித்தார். ஒன்று, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு உன் தேவனை நேசி. இரண்டாவது, உன்னை நீ நேசிப்பது போல பிறரை நேசி. ரெண்டு கற்பனைக்குள் கொண்டு வந்தார். சற்று யோசித்து பார்க்கணும். நீங்க, நீ இன்னைக்கு என்ன பிரமாணத்தை போதிக்கிற? அப்போ மனதை அறிந்து கொள்ளும் சக்தி இல்ல, அற்புத அடையாளம் செய்யும் சக்தி இல்ல, போதிக்கிற போதனை இல்ல. அதான் நான் சொன்னேன்ல, போதனைன்னு சொன்னா நான் எங்க வீட்டு, நான் இப்ப இருக்கிற வீட்டு பக்கத்துல ஒரு சர்ச். அவர் சூப்பரா பேசுவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஆனா அது மாதிரி எனக்கு வராது. அன்பா பேசுவார், மக்களுடைய இருதயம் உருகி போற மாதிரி. பிரியமான எனது அருமை அன்பு சகோதர சகோதரிகளே, அவ்வளவுதான், இறங்கி கீழே விழுந்துருவானுங்க. ஆர்சியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நான் அங்கே இருந்து வந்தவன், அதனால எனக்கு நல்லா தெரியும். அது வேற ஒரு, இது இன்னொரு குரூப். பேசி யாரை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த போற? அங்க வர பணத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் எனக்கு. இதுக்கல்ல நாம வேதத்தை கையில் எடுத்தது. நாம வேதத்தை கையில் எடுத்தது வேதத்துக்கு சொந்தக்காரர்கிட்ட நாம் போய் சேர்வதற்காக. அவருடைய சமூகத்தில் நாம் கடந்து போக வேண்டும். முக்கியமாய் எங்கிருந்து வந்தோமோ அங்கே மறுபடி நாம் கடந்து போக வேண்டும். நான் அதான் நேரமே சொன்னேன்ல, கடல்ல இருக்கிற தண்ணி சூரிய வெப்பத்தினால் ஆவியாகி கடந்து போகிற தண்ணி, அது ஆவியாகி மேகமாய் கடந்து போய் மலையில் இடித்து, மலையிலிருந்து மலையில் இடித்தது நிமித்தமாக மழையாய் பொழிந்து மழை தண்ணீர் மறுபடியும் கடலிலே வந்து இணைவது போல, நீ எங்கே உற்பத்தி ஆனாயோ, நீ எங்கிருந்து வந்தாயோ அங்கு நீ திரும்பி கடந்து போக வேண்டும். இதுதான் உன் தலையெழுத்து. நீயும் நானும் வந்தது அவருடைய சமூகத்திலிருந்து. ஆனால் மறுபடியும் அவருடைய சமூகத்திற்கு கடந்து போக முடியுமா? Praise yahshua. இந்த அறிவு இல்லாம இந்த உலகத்துல என்ன சம்பாதிச்சும் என்ன பேர் புகழ் வாங்கியும் என்ன எப்படி வாழ்ந்தாலும் வாழ்க்கை உனக்கு இதோட முடிந்து போகும். முடியாத ஒரு வாழ்க்கை வேண்டுமென்றால் நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட அவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகாரம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் yahshua சொல்றார், மனநிலை அறிய வேண்டும், அற்புத அடையாளம் செய்ய வேண்டும், போதனை போதிக்க வேண்டும். இந்த காரியம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். சரி, இந்த அதிகாரம் அவர் யாருக்கு கொடுத்தார்? உனக்கு கிடைக்கணும்னா முதல்ல யாருக்கு கொடுத்தார் தெரியணும்ல, என்ன அதிகாரம் கொடுத்தார் இதுவும் அறியணும். அப்பதான் உனக்கு அந்த அதிகாரத்துக்குள்ள நீ கடந்து போக முடியும். ஏனென்றால் வேதத்தை தூக்கி சபையில் கடந்து போறதுனால் மட்டும் தேவனுடைய ராஜ்யம் இல்லை, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. பைபிளை கையில தூக்கி சபைக்கு கடந்து போய் யாவாகிய யாஷுவா மேசியாவை ஆராதிக்கிற ஒவ்வொருவனுக்கும் அதிகாரம் கடந்து வர வேண்டும். அதிகாரம் இல்லாத வாழ்க்கை நரக வாழ்க்கை. அப்ப உனக்கு அதிகாரம் வேணும்னா எப்படி அந்த அதிகாரம் எனக்கு கிடைக்கும் என்கின்ற காரண காரியங்கள் நமக்கு தெரியணும். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிங்க.
பின்
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஆமென். ஆமென். எப்படி ஆசீர்வாதம்னா என்னன்னு தெரியுதா? அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு ஆசீர்வாதம். கோழையா இருந்தா, பயப்படுறவனா இருந்தா அவனுக்கு யாவுடைய ஆசீர்வாதம் இல்லை. கொஞ்சம் யோசிங்க. அதிகாரத்தை கொடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். என்ன அதிகாரம்? பூமியும் அதில் வாழும் அனைத்து உயிரினங்கள் மேலும் அதிகாரம். உனக்கு என்ன வீட்டில் வாழ்ற பூனைக்கு மேலேயே உனக்கு அதிகாரம் இல்லை. yeshua இருக்கா? நான் கழிஞ்ச நாள்ல பத்திரிகையில வாசிச்சேன், வீட்டில் வளர்த்துன நாய்க்க நகம் பட்டு அது செப்டிக் ஆகி இறந்து போனான். அதிகாரம் இருக்கா? வளர்க்கிற மிருகத்துக்கே அதிகாரம் இல்லை. ஆனா ஆதாமுக்கு எப்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார்? வாசிங்க. இப்போ அந்த 2வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய யாச் வெளியின் சகல மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்.
சகல மிருகங்களையும் பறவைகளையும் ஆமென்.
அந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று.
எப்படி அதிகாரம் மட்டும் இல்ல, அவங்கள பேர் போட்டு அழைக்கிறதுக்கு அதிகாரத்தையும் அவன்கிட்ட தான் கொடுத்தார். ஆமாம்ல, நம்ம பேர் போடுவோம்ல, நம்ம வீட்டு நாய்க்கு பேர் போடுவோம்ல. அது வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு பேர் போடுறத பார்த்தா பைத்தியம் பிடிக்கும். ஆனா நாய்க்கு போடுற பேரை பார்த்தா அதிசயமா இருக்கும். மனுஷனுக்கு போட வேண்டிய பேரை நாய்க்கு போடுவான், நாய்க்கு போட வேண்டிய பேரை பிள்ளைக்கு போடுவான். இப்படிதான் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், பேர் வச்சிட்டு இருக்கிறான். ஆனா ஆதாம் அப்படி அல்ல. அந்த மிருகங்களுடைய குணங்களை பார்த்தான், உருவத்தை பார்த்தான், பார்த்தவன் பேர் வைத்தான். அந்த பேர் என் தேவனுக்கு அது நல்லது என்று தெரிந்தது. மாற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அடுத்த அதிகாரம் என்ன? ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
பாத்தீங்களா? இப்ப அடுத்த அதிகாரம், ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும், அவனை மீறி உள்ள வர முடியாது, அவனை மீறி வெளியே போக முடியாது, காக்கவும் வைத்தார். ஏன் இந்த அதிகாரத்தை ஆதாமுக்கு கொடுத்தார்? வேதம் சொல்லுது, அவன் சன் ஆஃப் காட்.
அவன் கடவுளின் குமாரன். உனக்கு அதிகாரம் வேணுமா? நீ அவருடைய பிள்ளையா மாறணும். சும்மா கிடைக்காது. ஆதாம் சன் ஆஃப் காட், அவன் கடவுளின் குமாரன். குமாரனுக்கு கொடுத்த அதிகாரம் இது. உனக்கு அதிகாரம் வேணுமா? நீ அவருடைய பிள்ளையா மாறு. உடனே சொல்லுவ, ஆமால்ல, யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுதில்ல.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவருடைய நாமத்தின் மேல்
ஆமென்.
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
இருக்கா? அதான் நான் நேரமே சொன்னேன். ஞானஸ்நானம் எடுத்த நேரத்தில் ஆமேன். இப்ப அந்த அதிகாரம் இல்லை, பிள்ளை என்கிற ஸ்தானம் இல்லை. பாவ மன்னிப்புக்குன்னு ஞானஸ்நானம் எடுத்தா மறுபடி பாவம் செய்யக்கூடாது, பாவத்துக்குள்ள போகக்கூடாது. போகாம இருக்கிறவன் யார்? தேவனால் உண்டானவன் பாவம் செய்ய மாட்டான். பிசாசினால் உண்டானவன் பாவம் செய்வான். இப்ப நீ தேவனால் உண்டானவனா இல்ல பிசாசினால் உண்டானவனா? முதல்ல இதைத்தான் நீ யோசிக்கணும். Praise yeshua. அல்லேலூயா. இப்ப அடுத்து யாருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார்? மத்தேயு சுவிசேஷம் 10வது அதிகாரம் 1வது வசனம்.
அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆமென். அதே இது லூக்கா 9:1 அதான் சொல்லியிருக்கோம். இப்ப என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர்களை வரவழைத்து அவர்களுக்கு பிசாசுகளை துரத்தும் அதிகாரத்தை கொடுத்தார். அப்ப நீ இன்னும் சீசன் ஆகல பிசாசை துரத்துறதுக்கு. பிசாசையை துரத்த முடியலையே. அதிகாரம் வேணும்னா பிசாசை துரத்துற வல்லமை நீ நானும் பெறணும். ரெண்டாவது ஒரு காரியம், மார்க்கு சுவிசேஷம் 6வது அதிகாரம் 7, 13 ஆகிய வசனங்களை வாசிங்களேன்.
அவர் 12 அழைத்து அசுத்தாவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அநேக பிசாசுகளை துரத்தி அநேக நோயாளிகளை எண்ணெய் பூசி சுஸ்தமாக்கினார்.
அநேக நோயாளிகளை எண்ணெய் வீசி சொஸ்தமாக்கினார். எப்படி? அடுத்த வல்லமை உங்ககிட்ட வேணும். முதல்ல பிசாசை துரத்தணும், ரெண்டாவது நோயை துரத்துற வல்லமை. இது அவருக்கு அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பவர். எப்படி? லூக்கா 9வது அதிகாரம் 2வது வசனத்திலையும் அதை சொல்லப்பட்டிருக்கும். ஆனா நோய்களை குணமாக்குகிற அதிகாரம் யேசுவுடைய ரத்தத்தின் வல்லமை உன்னிடத்தில் இருக்கிறதா? இல்லையே. அப்புறம் எப்படி அதிகாரம் உன்னிடத்தில் இருக்குன்னு சொல்ல முடியும்? எனக்கு நீ அதிகாரம் உள்ளவனாய் இருந்தா மட்டும்தான் அவருடைய பிள்ளையா இருக்க முடியும், இல்லைன்னா இல்லை.
சொல்றேன்ல, நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்றேன்ல, என்ன அதிகாரம் இருக்குது?